Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முத்துவோட அந்த நல்ல குணத்துக்கும் அவரோட அயராத உழைப்புக்கும் சேதுனா சொல்லிட்டாரு, நீங்க விரும்பினது நீங்க ஆசைப்பட்டது உங்களுக்கு கைவசம் கிடைக்கும் அப்படின்ட்டாரு. எஸ், நீங்க தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற க்ளூவை கொடுத்துட்டார். அது எப்படி அவர் எல்லாருக்கும் தானே பாசிட்டிவா பேசுறார் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாருக்குமே என்ன சொல்றார் அப்படின்னா, நான் பழைய ஜாக்லினை பார்க்க முடியல, தீபக் சார் நீங்க கொஞ்சம் விளையாடுறது வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கு, அதை மாத்திக்கோங்க சார். ஜெஃப்ரி நீ சூப்பரா பண்ணுடா, அருண் நான் உன்னை தட்டி தான் அருண் கொடுக்குறேன், நீ இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணும்னு தான் நான் உனக்காக சொல்றேன், இங்க நான் உன்னை கண்டிக்கிறேன்றதை தாண்டி நீ உன் தவறுகளை திருத்திக்கோன்ற அட்வைஸ் தான் அருண் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி மற்றவங்களுக்கெல்லாம் சொன்னார். ஆனால் முத்துவுக்கு மட்டும்தான் நீங்க அடையணும்னு விரும்பினது உங்க கைவசம் வரும் அப்படின்னு இருக்காரு. எஸ், நம்மளோட முத்துக்குமரன் என்ன சொன்னார் அப்படின்னா, சார் இந்த 105வது நாள் உங்க பக்கத்துல வந்து நிக்கணும்ன்றது சார் என்னோட ஆசை, அதுக்காக நான் கடின உழைப்பை போட்டுட்டு இருக்கேன். அண்ட் அவர் வந்து இதை ரஞ்சித் சார் கிட்டையும் சொன்னார், அண்ணா இன்னும் ஒரு வாரம் தான் நமக்கு பிசிக்கல் டாஸ்க்கு, அதை நம்ம ஒழுங்கா விளையாடிட்டோம்னா அப்புறம் பணப்பெட்டி ஃபேமிலி ரவுண்ட் இப்படி தான் போயிடும், ஸோ பிசிக்கல் டாஸ்க் நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னாரு. அண்ட் அதை இங்கேயும் சொல்றாரு. முத்துக்குமரன் ஆரம்பத்திலிருந்து முதல் நாள் அவர் ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தன்னோட கேமை தன் நண்பர்களுக்கு சொல்லி கொடுப்பார். அவர் பாய்ஸ் டீம்ல இருக்கும்போது பசங்களுக்கு இந்த கேமை நம்ம எப்படி அணுகலாம், நம்ம எப்படி வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. தன் கூட இருக்கிற கலைஞர்களுக்கு எந்த மாதிரி உங்க கலையை நீங்க வெளியே கொண்டு வருங்க, அது வந்துட்டு சிவகுமார் ஆகட்டும் இல்லைன்னா ஜெஃப்ரி ஆகட்டும், ஒவ்வொருக்கும் அவங்க கலையை அவங்க எப்படி வளர்க்கணும், எப்படி வெளியே தெரியணும் அப்படின்றத சொல்லி கொடுத்துருக்கார். அண்ட் இப்பவும் அதே தான் இங்கேயும் சொல்றார். சார் அடுத்த வாரம் ஏதோ ஒரு பிசிக்கல் டாஸ்க் இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக நான் விளையாடுவேன் சார், ஏன்னா நான் இந்த ஒர்க்கர் டாஸ்க்குக்கே அவருக்கு தூக்கம் வரல. நான் கூட பார்த்தேன், அது ஒரு நாள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 மணி இருக்கும் போய் அந்த பிக் பாஸ் அப்படின்னு லைட்லாம் போட்டிருக்கு இல்லையா, அந்த இடத்தெல்லாம் போய் நின்று பார்த்தாரு. எஸ், நம்ம கிட்ட நெருங்கிக்கிட்டு இருக்கோம், நம்ம வெற்றி படிக்கட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம், ஸோ நம்ம இன்னும் அந்த உழைப்பை ஜாஸ்தியாக போடணும், முடிய போகுது அப்படின்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது, இன்னும் ஒர்க் பண்ணணும் அப்படின்றத அவர் சொன்னார். அண்ட் அதை தான் இப்பவும் சொல்றாரு. இன்னும் ரொம்ப ஃபன்னியான ஒரு வேலை சொன்னார். சார் நைட்டு நிறைய தண்ணி குடிச்சிட்டு தூங்கினா அப்படின்னா காலையில் சீக்கிரம் உச்சா வந்து எழுப்பி விட்டுரும் சார், நான் எந்திரிச்சு ஹார்ட் ஒர்க் பண்ண போறேன் அப்படின்னாரு. எஸ், உங்களோட ஹார்ட் ஒர்க் அண்ட் உங்களோட நல்ல தாட்ஸ்க்கு டெஃபினட்டாக முத்துக்குமரன் நீங்கள் வின் பண்ணுவீங்க. அண்ட் உழைப்பை மட்டும் நான் நம்பி கண்டிப்பாக போவேன் சார், டெஃபினட்டாக நிறைய உழைப்பை எந்த இடத்துல தவறு செய்யணும் அதை நான் திருத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னாரு. அண்ட் மோரோவர் அவருக்கு போன வாரம் அருண் கூட ஒரு ஆர்குமெண்ட் வந்தது இல்லையா, அதை தான் அவர் சொல்றாரு. அருண் கூட வந்த ஆர்குமெண்ட்ன்றது அருண்ன்றது மீன் பண்ணாமல் போன வாரங்கள் சில பிரச்சனைகள் வந்தது, அதை நானும் பேசி அதை பெருசு பண்ணி அந்த ஒரு கில்ட்டி கான்ஷியஸ் எனக்கும் இருக்குது சார், அதெல்லாம் தவிர்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. ஏன்னா இப்போ அருண் வந்து ஒரு தடவை சொல்லியிருப்பார், நீ எல்லாம் வெறும் மவுத் பீஸ் பிளா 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 அப்படின்னு சொல்லியிருக்கும் போதெல்லாம் இவர் கண்டுக்கவே இல்லை. அருண் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவார், நீ பாட்டுக்கு பேசுடா, நீ பேசுறதுல உன்னோட ஃபேஸ் தான் ரிவீல் ஆக போகுது அப்படின்னு தான் நினைச்சிருப்பார். பட் போன வாரம் இறங்கி இவரும் சண்டை போட்டார் இல்லையா, அது அவருக்கே பர்சனலி ஹிட் ஆகுது. ஐயோ வேண்டாம், நான் தேவையில்லாம ஒருத்தர் கூட நம்ம சண்டை போட்டோம்னா, இந்த டாஸ்க்காக சொல்ல நான் வந்து பர்சனலாகவே சொல்றேன், ஒருத்தர் கூட நம்ம சண்டை போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மைண்ட் ஃபுல்லாக அவங்க தான் இருப்பாங்க. ஐயோ அடுத்து அவன் நம்மளை எப்படி அட்டாக் பண்ணுவான், நம்ம எப்படி அவனுக்கு கவுண்டர் அட்டாக் கொடுக்கறது, அவன் அடுத்து என்ன மூவ் பண்ணுவான், இப்படி நம்ம மைண்ட் ஃபுல்லாக இன்னொருத்தன் வந்து செட்டில் ஆயிடுவான், அவனை பற்றியே நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ அதுக்கு நம்ம ஒருத்தரை பற்றி மன்னிச்சிட்டோம்னு வைங்களேன், போய் தொலை நீலாம் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டோம்னா நம்ம அடுத்தது பீஸ்ஃபுல்லாக என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். அதை முத்து புரிஞ்சுக்கிறாரு. ஸோ டெஃபினட்டாக இந்த வாரம் நான் அதை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னாரு. அண்ட் அதுக்கு வந்து நம்மளோட காந்திஜி சொன்ன தாக்குதலை விட தாங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி சொன்னார். எஸ், நல்லா இருந்தது. அண்ட் சேதனா சொன்ன ஒரு விஷயம், முத்து நீங்கள் நல்லா பேசுறீங்க, ஆனால் கொஞ்சம் அளவாக சுருக்கமாக கிறிஸ்பியாக பேச கற்றுக்கோங்க அப்படின்னாரு. எஸ், நம்ம முத்துக்குமரன் என்ன அப்படின்னா அவர் ஒரு விஷயத்த ஸ்டார்டிங் டு எண்ட் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புவார். பட் அது இந்த வீட்டுக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் அவர் முதல்ல ஒரு 10% வந்து எல்லாரும் அந்த கண்டென்ட்டை சொல்லி முடிக்கணும்னு நினைப்பாங்க. முத்துக்குமரன் எப்படி ஆரம்பிக்கிறதுனா, இது ரொம்ப நல்லா இருந்துச்சு, இந்த கேப்டன்சி நல்லா இருந்துச்சு, பட் போக இப்படி பிரச்சனை வந்தது அப்படின்ற அளவுக்கு சுற்றுவார். அதுவே அங்கே பிரச்சனையாயிரும், எல்லாரும் கடுப்பாயிருவாங்க. டேய் நீ என்னடா சொல்ல வர, நீ 300 முடிவரையெல்லாம் சொல்கிற வரைக்கும் நாங்கள் உட்கார மாட்டோம் அப்படின்வாங்க. ஸோ கொஞ்சம் கிறிஸ்பியாக கற்றுக்கோங்க சார் அப்படின்றாரு. சேது சார் உங்களை மாதிரி எல்லாருக்கும் வராது, பட் இருந்தாலும் முத்துக்குமரன் எஸ் நானும் அது கிறிஸ்பியாக கற்றுக்கிறேன் அப்படின்னாரு. ஸோ அந்த ஃபைனலாக நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடந்தது. ஸோ எல்லா சீசனுமே இந்த கடைசி வாரங்கள் வரும்போது ஹோஸ்ட் வந்து அங்கே இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் எப்போவுமே ஷேர் பண்ணுவாங்க. ஏன்னா மற்ற நாள்லாம் வந்துட்டு நம்ம அவங்கள டேரெக்டாக சொல்ல முடியாது, எஸ் உனக்கு சப்போர்ட் இருக்குது, நீ நல்லா பண்ணு, நீ வீக்காக இருக்க, நீ வெளியே ரொம்ப வீக்காக இருக்க அப்படின்றலாம் சொல்ல முடியாது. பட் இந்த டைம் மட்டும்தான் அவங்க மனசுலேருந்து நீ நல்லா பண்ணுறடா, இன்னும் நீ நல்லா ஓடணும்டா, நீ தான் ஃபர்ஸ்ட் வரப்போற அப்படின்றதாகட்டும், டே தம்பி எங்கேயும் உன் கேம் தப்பாக போயிட்டுருக்கு கொஞ்சம் மாற்றிக்கோன்ற மாதிரி ஆகட்டும், அது எல்லாருக்குமே சொன்னார். ஜாக்லினுக்கு ஜாக்லின் நீங்கள் பழைய ஜாக்லினாவே அடித்து ஆடுங்க, நீங்கள் பதுங்கி ஆடாதீங்க அப்படின்னு சொன்னதாகட்டும், அருணுக்கு வந்து நான் உன்னை கண்டிக்கிறேன்றதை தாண்டி நீ ஏதோ ஒரு இடத்துல தவறு பண்ணுற அதை திருத்திக்கோன்றதுக்காக தான் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னது எல்லாமே நல்லா இருந்தது. அண்ட் முத்துக்கு சொன்னார் இல்லையா, அடைய விரும்புறது உங்க கைவசம் வரும் அப்படின்னு நம்புறேன்னாரு. என்ன அவங்க அடைய நினைக்கிறாங்க, அவங்க எந்த நோக்கி இதை வந்திருக்காங்க? பிக் பாஸ் சீசன் 8ஓட டைட்டில் வின்னர் ஆகணும் தான். ஸோ அதுக்கு உனக்கு எல்லா தகுதியும் இருக்கு, உன் கைக்கு வரப்போகுது, ஸோ நீ இதே மாதிரி உன் கேமை அடிச்சு ஆடு அப்படின்னு சொன்னாரு. எஸ், நம்ம முத்துக்குமரனுக்கு டெஃபினட்டா புரியும். முத்து ஒவ்வொரு விஷயத்தையும் டிகோட் பண்ணி ட்ரை பண்ணுவாரு. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெருசா ஒரு ஹோஸ்ட் சொல்லும்போது, மக்கள் பிரதிநிதியா சொல்லும்போது டெஃபினட்டா அவருக்குள்ள அந்த கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முத்துக்குமரன் பிக் பாஸ் சீசன் 8ஓட டைட்டில் வின்னராக இருக்கு. நம்ம சேனல் சார்பா அட்வான்ஸ் விஷஸ் சொல்லிடலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள் முத்து. உங்களோட கடின உழைப்புக்கு டெஃபினட்டா உங்களுக்கான வெற்றி கிடைக்கும். ஸோ முத்துக்குமரனுக்கு நீங்க என்ன வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அண்ட் அடுத்து வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.